உலகெங்கும் இருக்கும் moovarnam channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்க சிறப்பு வந்து விருந்தினர் திரு Vivasayi Jayaraman அவர்கள். இன்று உள்ள கால சூழ்நிலையில் அரசியல் நகர்வுகளை பற்றியும் விவசாயத்தை சார்ந்த விஷயங்களை பற்றியும் சில அலசல்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன்.
சரி, முதல் கேள்வியே, ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப அத்தியாவசியமான தேவை, அவசர தேவை, ஆம்புலன்ஸ் தேவையை விட அதிக முக்கிய தேவை.
எடுத்த எடுப்புலேயே தேவைன்னு சொல்லியிருக்கேன்.
ஆச்சரியமா இருக்கா?
ஆமாம், ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியக்கூறு இல்லாத ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது தேவைன்னு சொல்லி சொல்றது தான் யோசிக்க வைக்குது.
ஆமாம், உள்ளபடியே வந்து இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டவர்களும் இந்திய பொருளாதார மேம்பாட்டுக்கு அடித்தளமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்திய பொருளாதாரம் மேம்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஆதரிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்றதும், ஒரே கல்வி, நாடு முழுவதும் ஒருங்கிணைக்கப்பட்ட கல்வி, மேம்படுத்த கல்வி அப்படின்ற மாதிரியான தேவைகளும் அதி அத்தியாவசியமானதாக இருக்குது. மிக குறிப்பாக வந்து தேர்தல் செலவினம் அப்படின்றது கட்டுக்கடங்காமல் போயிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். இதில் மே ரொம்ப அதிகமாக வந்து கருப்பு பணம் வெள்ளையாக்கப்படுவதற்கு தேர்தலை பயன்படுத்துகிற அரசியல் சக்திகளை, அரசியலின் போர்வையில் திரிகின்ற அந்த அழுக்கர் கூடாரத்தை அறவே ஒழிக்கணும் அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம்.
நீங்கள் தமிழ்நாடை மட்டும் வச்சு பேசுகிற மாதிரி இருக்கே சார்.
இல்லை, தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் வந்து நாம் இருக்கிறதுனால அப்படி பார்க்குறோம். தேர்தல் அரசியலில் வந்து பெரிய அளவில் பணம் புழங்குது, கருப்பு பணம் வெள்ளையாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இது இந்தியா முழுக்கமே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் பார்க்குறோம். இன்னும் ஒருபடி மேலே சொல்லணும் அப்படின்னா அந்த தேர்தல் அரசியலில் ஓட்டுக்கு பணம் அப்படின்ற ஒரு இழிந்த மனநிலை கொண்ட அரசியல்வாதிகள் அதிகம் இருக்கிறதும் இங்கிருந்து தான் அதுக்கு அடித்தளம் போட்டவர்களும் இருந்தார்கள் அப்படின்றது நமக்கு அவமானத்துக்கான செய்தி அப்படின்னா கூட நம்ம அதை மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இன்னும் எத்தனை காலம் தான் அரசியல்வாதியே குறை சொல்லிட்டு இருப்பீங்க சார்? ஏன்னா மக்கள் வந்து அவங்களா திருந்தினால் மட்டும்தான் இந்த மாதிரி ஓட்டுக்கு பைசா வாங்குவது என்பது நிறுத்தப்படும். ஸோ நாமளே வந்து இலவசத்துக்கும் வேணும்னு சொல்லி ஓடுறோம், மானியத்துக்கும் ஓடுறோம், ஒரு பக்கம் தேர்தல் வந்துச்சா ஓட்டுக்குன்னு சொல்லி பைசா வாங்க ஓடிட்டு இருக்கோம்.
மக்களை வந்து குற்றவாளியாக காமிக்கிறது அப்படின்றது என்னை பொறுத்தளவுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா கூட பெருமளவில் வந்து மக்கள் வந்து தேர்தல் வந்துடுச்சு அப்படின்றத தாண்டி இடைத்தேர்தல் எப்போ வரும் அப்படின்ற ஏக்கத்தில் இருக்காங்க. ஏன்னா பணப்புழக்கம் அப்படின்றது இப்போ பெரும்பாலான பொருளாதாரம் அப்படின்றது வந்து ஒரு வெகுஜன மத்தியில் ஒரு சதவீதம் இல்லை மூன்று சதவீதத்திற்கும் கீழானவர்கள் மத்தியில் தான் இருக்குது. மற்றவங்க எல்லாமே வந்து பிச்சைக்காரர்களாகவும் ஏழைகளாகவும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அவர்கள் ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி பயணப்படணும், அவர்கள் வாழ்வியலை நோக்கியோ அவர்களான வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது வந்து பொருளாதாரம், பணம். அந்த பணத்தை நோக்கி பணம் எங்கே கிடைக்குதோ, அது நல்ல வழியில் கிடைக்குதா, நான் இப்போ தீய வழியில் கிடைக்குதா, நல்ல வழியில் சம்பாதிச்ச பணமா தீய வழியில் ப சம்பாதித்த பணமா, அவன் பணத்தை கொடுக்குறவன் தீயவனா நல்லவனா அப்படின்றத தாண்டி நான் உயிரோடு இருக்கணும்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்ற மனநிலையில் பொதுமக்களும் வாக்காளர்களும் வந்துட்டாங்க. அதனால வாக்காளர்களை குறை சொல்றதுல எனக்கு ஒன்றும் பெரிய அளவில் வந்து உடன்பாடு இல்லைன்னாலும் அவருடைய பங்களிப்பும் இதில் இருக்குது. ஏன்னா அவன் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்துட்டான் அப்படின்னா கண்டிப்பாக அரசியல்வாதிகள் வந்து பணம் கொடுக்க போகிறது கிடையாது. பணம் கொடுத்தாலும் அது நமக்கு பயனுடையதாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழகம் போன்ற மாநிலங்களில் மனசாட்சிக்கு கட்டுப்பட்ட மனிதர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஓட்டுக்கு பணம் கிடைச்சிடுச்சு அப்படின்னா ஐயோ அந்த குழந்தை எப்படி பணம் சம்பாதிச்சதோ, எப்படி வந்ததோ, அந்த பணம் எங்கே வட்டிக்கு வாங்கினானோ அப்படின்ற மனநிலையில் நம்மளை நம்பி ஒரு நூறுரூவா கொடுத்துட்டானே, ஐநூறுரூவா கொடுத்துட்டானே அப்படின்ற மனநிலையில் தன்னோட வாக்கின் வலிமையை உணராதவர்களாக பணம் வாங்கிட்டோமே அப்படின்றதுக்காக ஓட்டு போடுறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளில் மிக குறிப்பாக வந்து தமிழகத்தில் நான் தான் திராவிட மாடலுக்கு ஆட்சிக்கு சொந்தக்காரன், நான் வந்து இப்போ நடந்த மக்களவை தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஓட்டு வாங்கி தான் வந்து இவங்க ஜெயிச்சிருக்காங்க தவிர மக்களிடம் ஓட்டுகளை பெற்று ஜெயிக்கல. அதனால இவர்கள் அவமானத்தின் சின்னங்கள்னா அவமானப்பட வேண்டியதுக்கு அதை எதுவோ பெரிய அடையாளமாக இவர் கருதி கருதி கொண்டு வந்து பெரிய அரசியல்வாதிகள் தோரணையில் தங்களை தாங்களே வந்து ஒரு கூலிக்கு மாரடிக்கிற கூட்டத்துக்கு இரநூறுபாய் முந்நூறுபாயை கொடுத்துட்டு அவர்களை அவர்களே பொழுது கொண்டு இருக்கிறார்கள். இது அவமானத்தின் சின்னம் அப்படின்றத மறுக்கிறதுக்கு இல்லை. மக்கள் வந்து மாறணும்.
அதாவது உங்கள் ஸ்டேட்மெண்ட் வச்சு பார்க்கும்போது ஜனநாயகத்துக்கு பதிலாக பணநாயகம் மட்டுமே வென்று கொண்டு இருக்குதுன்னு சொல்லி சொல்றீங்க. ஆனால்
பணநாயகம் மட்டுமே இல்லை, பணநாயகம் தான் வெற்றி பெறுகிறது.
இதே வந்து மக்களுக்கான ஒரு பின்னடைவு என்பதை வந்து எந்த ஒரு கட்சி தலைவனும் இது வரைக்கும் வந்து பறைசாற்றவில்லைன்ற ஒரு ஏக்கம் இல்லைங்களா?
வரும்போது என்னவோ நான்லாம் நல்லவன் தான், நாட்டுக்காக சேவை செய்கிற வரவன் தான் அப்படின்ற மாதிரி வராங்க. ஆனால் ஒரு ஐந்து ஆண்டு காலம், நாலு ஆண்டு காலம், பத்து ஆண்டு காலம், பதினைந்து ஆண்டு காலம் வந்து மக்களுக்காக வந்து பெரிய அளவில் குரலை எழுப்புபவர்களாகவும் இருக்கிறாங்க. அவர்களை சொல்லியும் குறையில்லை. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் மக்கள் வந்து நல்ல அரசியல்வாதிகளை தேடி போகிறதுக்கு கிடையாது, நல்ல அரசியல்வாதிகளை அடையாளப்படுத்த வேண்டிய இன்னைக்கு ஊடகங்கள் வந்து மிக குறிப்பாக தமிழக ஊடகங்கள் பெரும்பாலான ஊடகங்கள் வந்து பெரும்பாலான ஊடகங்கள் வந்து அடிமை ஊடகங்களாக மாறிட்டாங்க. அப்போது தன்னிலை மறந்த அடிமைகளாக ஊடகங்கள் இருக்கும்போது மக்கள் மன்றத்தில் நல்ல செய்திகளை நல்லவர்களை அடையாளப்படுத்த வேண்டிய ஊடகங்கள் நிரந்தர எதிரியாக ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கான நலனை கொண்டு போய் மக்கள் மன்றத்தில் இருக்கிற குறைகளை குற்றங்களை சுட்டிக்காட்டி மக்கள் நலனை சார்ந்து செயல்பட வேண்டிய ஊடகங்கள் காசுக்கு விலை போன விபச்சாரிகளை விட கீழ்த்தரமான வேலையை செய்யறதை நம்ம பார்க்குறோம். அதுவும் முக்கிய காரணியம் நம்ம.
Correct sir. இப்போது ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இது ஏன் இந்த கேள்வி உங்ககிட்ட வைக்கிறோம்னா, கிட்டத்தட்ட ஒரு எட்டு எலெக்ஷனை வந்து நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு எல்லா சேலஞ்சஸ் என்னன்னு தெரியும். ஸோ சுற்றி முற்றி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அந்த இரண்டு கட்சிகளுக்குள்ளேயே தான் போட்டி நிலவுட்டு இருக்கு. அந்த அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டர் இருக்கு. பிக் டிக்கெட்ஸ்னு வச்சு பார்க்கும்போது இவங்க தான் வந்து மெஜாரிட்டி எல்லா இடத்துலையும் வந்து ஜெயிக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் உலக இருந்த விஷயம். அப்படி இருக்கும் சூழ்நிலை திரும்ப திரும்ப ஒரு முயற்சிக்காக நீங்களும் போராடுறீங்க. ஸோ இந்த எட்டு தடவை போட்டிட்டதுல உங்களுக்கு என்ன பயிற்சி எடுத்துக்கிறீங்க இதில்?
மக்கள் மன்றத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா, ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும் அப்படின்னா பணம் அத்தியாவசியம் அப்படின்றத புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்றா இருக்குது. ஏன்னா நம்ம விரும்பியும் விரும்பாமலும் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தேர்தல் ஆணையமே வந்து நீ ஒரு ம மக்களவை தேர்தல்னா இவ்வளோ ப தொகையை செலவு பண்ணலாம், மாநிலங்களில் தேர்தல்னா இவ்வளோ செலவு பண்ணலாம், சட்டமன்ற தேர்தல்னா இவ்வளோ செலவு பண்ணலாம் அப்படின்னு ஒரு தொகையை குறிப்பிட்டதும், அதே மாதிரி வந்து தேர்தல் ஆணையம் எனக்கு தெரிஞ்சு வந்து நம்ம முன்னாள் தேர்தல் அதிகாரி ப பழம்பெருமை வாய்ந்த அவருடைய பெயர் வந்து கிருஷ்ண
கிருஷ்ணமூர்த்திங்களா?
கிருஷ்ணமூர்த்தியா அவர் பேர் மறந்துட்டேன்.
தெரியல.
அந்த தேர்தல் ஆணையருக்கு பின்னாடி வந்தவங்க யாரும் தன்னிலை மறந்தவர்களாக செயல்படுறதை நம்ம பார்க்குறோம். ஏதோ ஒரு ஆள்கின்ற அரசாங்கம், அது திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ காங்கிரஸோ, அந்த அரசாங்கத்துக்கு ஒட்டி அவர்கள் செய்கின்ற தீய செயல்களை, இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது போல பொருட்களை கொடுக்கறது போன்ற, இல்லை தேர்தல் விதிகளை மீறுவதை போன்ற விதிகளை மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்காமல் அவர்களுக்கு ஊதுகுழலாக தேர்தல் ஆணையர்கள், தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் செயல்படுறதும் இது பெரும் குற்றமாக பார்க்கணும். இது களையப்பட முடியுமா அப்படின்னா முடியாது. எம்மை போன்ற எளியவர்கள் அரசியல் பேச முடியுமா, அரசியலில் ஜெயிக்க முடியுமா, ஜொலிக்க முடியுமா அப்படின்றத பெரும் கேள்விக்குறி இருக்கு. மக்கள் ஒன்றே வந்து மாற்றத்தை நோக்கி பயணப்பட வேண்டிய சக்தியாக மாற வேணும். இன்னைக்கு வந்து எவ்வளவுதான் ஜாம்பவான ஊடகங்கள் இருந்தால் கூட ஸ்டாலின் போன்றவர்கள் கூட வந்து எங்கள் அப்பா வந்து அஞ்சு முறை முதலமைச்சர், நான் ஒரு முறை துணை முதல்வர், இப்போ முதலமைச்சர் ஆகிட்டேன், வர காலங்களில் என் பையன் வந்து துணை முதல்வர் ஆக போறாரு, நாங்கள்லாம் வாரிசு அரசியல் தான், நாங்கள் வாரிசு தான் அரசியல் செய்வோம் அப்படின்னு திமிரோடும் தெல்லோடும் செருக்கோடும் செஞ்சுட்டு இருந்தாலும் பல ஊடகங்களை தன்னுடைய அடிமைகளாக வைத்திருக்கிறோம் அப்படின்ற கர்வத்தில் தெரிந்தால் கூட வந்து இணைய ஊடகத்தை அவர்களால் கட்டுப்படுத்த முடியல. அதனால தான் வந்து சவுக்கு சங்கர் போன்றவர்களை போன் போன்றவர்களை கூட வந்து ஒரு தனி மனிதனை கூட அவர்களால் ஜெயிக்க முடியாமல் பல்வேறு வழக்குகளை போட்டு அவர்களை மன உளைச்சலுக்கு பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ரெஜைன் போன்ற அந்த ஊடகங்களை வைத்துக்கொண்டு என்னெல்லாம் கூத்தடிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் இல்லாமல் ஒரு எளியவர்களால் அரசியல் செஞ்சு ஜெயித்திட முடியுமா அப்படின்னா சமூக வலைதள பக்கங்களை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதன் மூலம் சமூக வலைதள பக்கங்களை பயன்படுத்துகின்ற நேர்மையாளர்கள் வந்து நம்முடைய கருத்துக்களை பகிர்வதன் மூலம் பெரிய அளவில் மாற்றத்தை விதவிச்சிட முடியும்.
உண்மை
ஆனால் நம்ம தேர்தலில் சந்தித்த போது என்னுடைய காணொலிகளை பதிவு ப பதிவு செய்த ப அல்லது வந்து அதுக்கு கருத்துரையிட்ட பின்னூட்டமிட்ட இல்லது பகிர்ந்தவர்கள் எண்ணிக்கை அப்படின்னா ரொம்ப ரொம்ப சொற்பமானவர்கள் தான் அப்படின்றது தான் வேதனைக்குரிய விஷயம்.
சொல்பம்.
ஓ, இவன் நல்லா பண்றாயா, ஐயோ இவனோட செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஊடகங்கள் இல்லை, இவங்ககிட்ட பணம் இல்லை, ஆனால் நல்ல நேர்மையான ஆளாக இருக்கிறான், நல்ல கருத்துக்கள் இருக்கு, நல்ல கொள்கை இருக்கு, இவர்களை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்க ஊடகங்கள் தயங்குகின்றன. பெரும்பாலான ஊடகங்கள் வந்து அடிமை ஊடகங்களாக இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு உதவி செய்ய வேண்டியது நாம் தான் அப்படின்னு தன்னிலையாக வந்து தனி மனித பொறுப்போடு சமூக பொறுப்போடு வந்து நாம் மாத்திரம்தான் மாற்றத்தை விதைவிக்க முடியும். அது பெரிய அளவில் மாற்றத்தை விதைவிக்க முடியும்னா கிடையாது. ஆனால் இது வந்து தொடர்ந்து செய்யும்போது ஒரு இருபது ஆண்டுகளோ முப்பது ஆண்டுகளோ செய்யும்போது கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
சார், அடுத்தபடியாக சார், இப்போது கடந்த மூன்று ஆண்டுகள் மேலே போயிட்டுருக்கு திமுக ஆட்சி நடந்து, விவசாயத்தில் என்ன மாதிரி மாற்றங்கள் இவங்க கொண்டு வந்திருக்காங்க?
பெரிய அளவில் ஏமாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. எந்த ஒரு குளம் குட்டையை மேம்படுத்துவதற்கோ நீர் ஆதாரத்தை பெருக்குவதற்கோ அடிப்படை தேவை விவசாயம்னா ஒன்று மின்சாரம், இன்னொன்று வந்து நீராதாரம். அது வந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு அடிப்படை தேவைகளான ஆடு மாடு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறது தான். இந்த மாதிரி அதே மாதிரி நல்ல விதைகளை கொடுக்கறது, அவர்களுக்கு வந்து பயனாளிகளுக்கு வந்து பா இயற்கை சீற்றங்களால் பாதிப்படைபவர்களுக்கு வந்து நிவாரண உதவிகளை கொடுக்கறது. இதில் எதையுமே கொடுக்கல. குறைந்தபட்சம் வந்து அவன் கஷ்டப்பட்டு நெல் அறுவடை காலங்களில் பணி அறுவடை செய்த அந்த நெல்மணிகளை காப்பாற்றுறதுக்கான ஒரு கூடாரத்தை கட்டி கொடுக்கறதுக்கு கூட வந்து வக்கற்றவர்களாக இவர்கள் இருக்கிறாங்க.
ஃபெசிலிட்டிஸ்
அது அதுலேயும் வந்து பெரிய அளவில் ஊழல் செய்து தன்னுடைய குடும்பத்தையும் அந்த துறை சார்ந்த அமைச்சர்களுடைய குடும்பத்தையும் சின்ன வீட்டையும் வந்து பணக்காரராகவும் கொள்ளைக்காரர்களாகவும் மாற்றுவதிலேயே குறியா இருக்கிறாங்க. விவசாயிகள் இல்லைன்னா உலகமே இல்லை, நீரின்றி அமையாத உலகு. அதே மாதிரி வந்து விவசாயி இல்லைன்னா உலகமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சோறு சாப்பிட்றோம் நம்மெல்லாம் அப்படின்ற ஒரு மனநிலையிலோட, உப்பு போட்டு சோறு சாப்பிட்றோம் அப்படின்ற அந்த மனநிலையிலாவது வந்து நமக்கெல்லாம் சோறு போடுறவன் கடவுள் அப்படின்ற மனநிலையாவது விவசாயிகள் மீது இவர்கள் கவனத்தை செலுத்தணும். ஏன்னா மறக்கிறாங்க. ஒரு விவசாயி வந்து தன்னிலை உணர்ந்தவனாக நான் விவசாயம் செய்ய மாட்டேன் போடா.
சார் மறுக்கிறாங்கன்னா அதுக்கான எதிர்வினை ஆற்ற வேண்டியது ஒவ்வொரு விவசாயியோட கடமை. அட்லீஸ்ட் விவசாயிகளுக்கு தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ சங்கம், இந்தியா முழுக்க எத்தனையோ சங்கங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதான் அந்த விஷயத்துல முன்னெடுத்து வைக்கலாம் இல்லைங்களா? ஒருத்தர் ஒருத்தராவது
அது விவசாயிகள் போர்வையில் பல சங்கங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பேசுறதுனால இதை குறிப்பிட வேண்டியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து விவசாய சங்கங்கள் எப்படி இயங்கின, அவர்கள் எப்படியெல்லாம் வந்து எதிர்வினை ஆற்றினார்கள் இருக்கிறோம். இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் வந்து விவசாயிகள் எப்படி வந்து விவசாய சங்க தலைவர்கள் வந்து எப்படி தங்களை காண்பித்துக் கொள்கிறார்கள், அவர்களுக்கு எப்படி தூபம் வீசுகிறார்கள் அப்படின்றதும் நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் வந்து ஆட்சியாளர்கள் வந்து தன்னிலை மறந்து போவதும் தான் தான் வந்து கடவுளுடைய பிரதிநிதி அப்படின்ற மனநிலையிலும் ஒருபடி மேலே போய் கடவுளுக்கே நான் தான் வந்து சோறு போடுறேன், அதனால தான் அவர் உயிரோடு இருக்கிறாரு, நாங்கள் அரசியல் நடத்துனதால தான் கடவுள்ன்ற பேச்சே இருக்கு, அவர் மூச்சு விடுறாரு அப்படின்ற மனநிலையில வந்து ஆட்சியாளர்கள், மிக குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் வந்து தான்றோணித்தனமாக அப்படின்னு கூட சொல்ல முடியாது, கும்பகர்ணனை விட மோசமான தூக்கத்தில் இருந்து கொண்டு உறக்க மனநிலையிலேயே வந்து ஒரு போதையோடையே பேசிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
தாந்தோணித்தனம் என்று குறிப்பிடுவார். சரி சார், இப்போ இருக்க கால சூழ்நிலை, இப்போ கடந்த நான்கு ஐந்து நாடுகளாக நான்கு நாடு நான்கு நாட்களாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடியார் அவர்களுக்கும் முக்கியமாக பிஜேபியும் ஏடிஎம்கேக்கும் ஒரு பெரிய ஒரு கான்ஃப்ளிக்ட் போயிட்டுருக்கு, ஒரு பெரிய கோல்டு வார் போயிட்டுருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் நாகரிகமற்ற ச வார்த்தைகளே சமீப காலங்களில் அண்ணாமலை பேசி வர்றதை நான் பார்க்குறேன். மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி. தமிழகத்தில் வந்து மொட்டை தலையில வந்து முடி மலைச்சாலும் மலைக்கும், ஆனால் தமிழகத்தில் தாமரை மலராது அப்படின்ட்டு பேசியிருந்த வாய் வாய்களை எல்லாம் வந்து நிமிடந்தோறும் வினாடிதோறும் மில்லி வினாடிதோறும் வந்து தாமரையை பற்றியோ பாஜகவை பற்றியோ தமிழக பாஜகவை பற்றியோ அண்ணாமலை பற்றியோ வார்த்தையை பேச பேசியே ஆக வேண்டும் அப்படின்ற நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்பட்டு அண்ணாமலை வந்து ஒரு பேசுபொருளாகவும் பாஜக வந்து தமிழகத்தில் பெருமளவும் வளர்ச்சியை ஏற்படுத்தியது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
சரின்னு சொல்ல வரீங்களா?
சமீபத்தில் அந்த நாணயம் நாணயம் ஆமாம், கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ள தானே வேணும்.
அதை ஏற்றுக்கிறீங்களா?
நாணயம்
எப்படி சார் உடனே இவர் வந்ததுக்கப்புறம் கட்சியை இப்போ ரெண்டு வருஷத்துல வளர்ந்து போச்சுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, இளைஞர்கள் மத்தியில் ஒரு அரசியல்வாதி வந்து திருடனுக்கு எப்படி பதில் சொல்லணும், நம்ம சென்னை மாநகர காவல்துறை அதிகாரி சமீபத்தில் பொறுப்பேற்ற சொன்னது மாதிரி யாருக்கு எப்படி பதில் சொல்லணுமோ அவங்களுக்கு அந்த வகையில் பதில் சொல்லணும் மாதிரி திருடனுக்கு ஏற்ற மாதிரி திரு ஒரு பதிலையும், வீரர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பதிலையும், நேர்மை அரசியல்வாதிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பதிலையும், இளைஞர்கள் எளியவர்களுக்கு புரியும்படியான ஒரு பதிலையும் வந்து சொல்லிட்டு வர்றதுனால இளைஞர்கள் மத்தியிலும் மூத்த அரசியல்வாதிகள் மத்தியிலும் நமக்கு போக்கிடமே இல்லை அப்படின்னு அதிமுக திமுகல இருந்து காங்கிரஸ் போன்ற இயக்கங்கள்ல இருந்து கொள்கைக்காகவும் வருமானத்துக்காகவும் வழி இல்லைன்ற வகையில் வெளியே தள்ளி நின்ற அந்த அரசியல்வாதிகள் மத்தியிலும் ஒரு மாற்றத்தை விதைவிச்சு அவர்களுக்கும் ஒரு உயிர்ப்பை உருவித்து அப்போ நமக்கு ஒரு இடம் இருக்குது பாஜக அப்படின்ற ஒரு மா ஒரு உந்து சக்தியாக அண்ணாமலை மாறினார்.
ம் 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 அந்த டோனில்
அது பாராட்டுக்குரிய விஷயம் அப்படின்னா கூட
சார் நீங்கள் பேசலாம் வச்சு பார்க்கும்போது நீங்களே வந்து பிஜேபிக்கு முட்டு கொடுக்குற மாதிரி இருக்கே சார், வெளிப்படையாக அப்படி தான் தெரியுது.
இல்லை, முட்டு கொடுக்கறது அப்படின்றது இல்லை, எது வந்து நிகழ்கால உண்மையோ அதை வந்து மறைக்காம நம்ம பேசணுன்றது. நான் எந்த கட்சியிலையும் மெம்பர் இல்லை.
இல்லை சார், ஏ அதிமுக நேற்று கூட ஆர்பி உதயகுமார் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியாரோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் திரு அண்ணாமலை அவர்களுக்கு வயசு அப்படின்றாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
உள்ளபடியே வந்து நான் வந்து தரந்தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துவது, அரசியல் நாகரிகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது அப்படின்றது வந்து ஏற்புடையதில்லை. இது தமிழிசை சவுந்தரராஜன் கூட சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அந்த கட்சியிலே இருந்து சொல்லும்போது எதிர்வினை ஆற்றுகிறார், அவர் பதவிக்கு வர துடிக்கிறார் அப்படின்ற மாதிரி தகவல்கள்லாம் சொல்லலாம். ஆனால் நம்மை போன்றவர்கள் வந்து நடுநிலையாளர்களாக பேசும்போது அப்படி எடுத்துக்க முடியாது. அண்ணாமலை வந்து அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்றது தான். மிக குறிப்பாக வந்து பழனிசாமி அவர்கள் வந்து நாளைக்கு காலைல ஆட்சி கவிழ்த்து கலைஞரும் அடுத்த நாள் ஆட்சி கலைஞரும் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட நாலு ஆண்டு காலம் வந்து ஆட்சியை வந்து சீரும் சிறப்புமாக எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக முதலமைச்சரானவர், அரசியல் பின்புலம் குடும்பத்திலேயே இருந்து வராதவர், அவர் மாத்திரமே வந்து அரசியல் பழகுனராக இருந்து எம்எல்ஏ எம்பி ஆகி.
இதுக்கு தான் சார் இந்த இடத்துல தான் ஒரு பாயிண்ட் ஒன்று லீக் ஆகுது. என்னன்னா, அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆகுறதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அவர்களோட சப்போர்ட் இருந்ததால தான் அவரால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்களே.
சார், டிரைவர் வந்து எவ்வளோதான் வந்து பெரிய சக்தியாக இருந்தாலும் ஓட்டுநரோட உதவி இருக்கணும் அப்படின்றதுல மாற்று கருத்துக்கு இடம் இல்லை.
கண்டிப்பா.
ஆனாலும் வந்து எந்த இடத்துல பிரேக் போடணும், எந்த இடத்துல ஸ்பீடாக போகணும் அப்படின்றத நிர்ணயிக்க வேண்டிய சக்தி அப்படின்றது ஓட்டுநர் தான். அந்த வகையில் ஓட்டுநராக இருந்து செயலாற்றி, ஆமாம், ஓனர் எல்லாத்துக்குமே இருக்கிறாங்க.
ஆனா காருக்கு ஓனர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா? அந்த ஓனர் அதுதான் சார், அந்த ஓனர் கட்டுப்பாடு தான் இந்த நாலு வருஷம் ரன் ஆயிருக்குன்னு மாதிரி தகவல் வருது.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஆட்சி அதிகாரம் அரசியல் அமைப்பு சட்டம் அப்படின்றது ஒன்றை ஒன்று சார்ந்தது தான். நான் இப்போ வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு சொந்தக்காரர் சொல்கிற மாதிரி தனி தமிழ்நாடு, நாங்கள் தான் தமிழகத்தை வளர்த்துறோம், இந்தியாவுக்கு அரசியலை ஏன் உலகுக்கே அரசியல் நாகரிகத்தையும் பண்பாட்டையும் சொல்லி கொடுத்தவங்க நாங்கள் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. அரசியல் அமைப்பு சட்டம் வந்து ஒன்றை ஒன்று சார்ந்தது தான். இணக்கமாக செயல்படுவதன் மூலம் நமக்கான தேவைகளையும் தேவைகளுக்கான நோக்கத்தையும் வந்து சொல்லி சுருங்க சொல்லி பெரிய அளவிலான சப்போர்ட்டை வாங்கிக்கிறது தான். அந்த வகையில் வந்து வெற்றியடைந்தவராக பழனிசாமி இருக்கிறார். பழனிசாமி அவர்கள் வந்து சமீப காலங்களில் அதிமுகவை கெடுத்து விட்டார், குழி தோண்டி புதைத்து விட்டார் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா கூட தேர்தல் அரசியலில் வந்து உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், திமுக ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தனிச்சு நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றதா சரித்திரமே கிடையாது.
உண்மை
அப்போ நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா, நான் சுகத்தை அனுபவிக்கணும்னா எனக்கு தேவை வந்து விபச்சாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, பத்து பேரோட சேர்ந்து நான் சுகத்தை அனுபவிச்சுட்டு வெளியே வருவேன் அப்படின்ற மனநிலையில் திமுக இருக்குது அப்படின்னு பலரும் குற்றச்சாட்டு செய்கிறத பார்க்குறோம். ஏன்னா அவங்க வந்து தனித்து தேர்தலை சந்திக்கவும் இல்லை, மக்களை சந்தித்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கவும் இல்லை அப்படின்ற மாதிரி.
சார், அது உங்களோட பார்வையா இருக்கலாம் சார். ஆனால் அந்த வார்த்தைகள் பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் பார்த்து சொல்லணும். ரெண்டாவது வந்து அவங்க வந்து ஒரு கூட்டணி ஆட்சி தர்மத்தை கடைபிடித்து முறையா சென்றுட்டு இருக்காங்கன்னு தான் அவங்களுடைய
கூட்டணி ஆட்சி, கூட்டணி தர்மம் அப்படின்றது என்னன்னா, தர்ம நெறியை தவறினால் அவரை சுட்டி காட்டவும் தட்டி கேட்கவும் கூட்டணி கட்சியினர் வந்து இருக்கிறாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை. வேல்முருகன் ஒருத்தர் கத்திட்டே இருந்தார், அவரும் இப்போ காணோம். அதை திருமாவளவன் ஒருத்தர் வந்து நான் தான் வருங்காய ஒரு தலித்து முதலமைச்சர் ஆக முடியுமா அப்படிலாம் வெளியே வந்து குரல் எழுப்புறார், உள்ள வந்து இல்லை அதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
சார் திருமாவளவன் அதுக்கான முயற்சிகளும் ஒரு சைடில் எடுத்துட்டு தான் இருக்காரு.
இல்லை, முயற்சிகள் எடுக்கிறார் அப்படின்றது வேற, கூட இருக்கிறவன் தப்பு செய்யறான் அப்படின்னா தட்டி கேட்க வேண்டியது மக்கள் பிரதிநிதியா. ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டு தான் நீங்களே
அப்படி தட்டி கேட்கணும்னு சொன்னா முதல்ல கேட்க வேண்டிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த கட்சியை வாய மூட்டு இருக்கும்போது நீங்க திருமாவளவன் இப்போ கட்சி ஆரம்பிச்சு வந்தவர் சார்.
எல்லா கட்சியுமே சார்.
அதனால
இப்போ வந்து இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குதா அப்படின்னா இல்லை, எனக்கு தெரிஞ்சு அது செத்துப்போன கட்சி, அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. திருமாவளவன் போன்றவர்கள் வந்து பெரும்பாலான இளைஞர்கள், அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து ஒரு பார்வை இருக்கு, அவர்கள் தான் வந்து வீரியமாக அரசியல் பண்றாங்க.
ஆமா,
அதில் பெரிய அளவில் வந்து திருமாவளவன் இளைஞர்களை வழிநடத்துதலில் பெரிய குற்றச்சாட்டுகள் இருந்தால் கூட அவரை இப்போ பின்பற்றுபவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
உண்மை உண்மை.
நம்ம விரும்புகிறோமோ விரும்புகிறோமோ அதுதான் கள நிலைமை. அப்படி இருக்கும்போது வந்து எதிர்கட்சியாக எதிர்கட்சியாக கூட இவர் வந்து செயல்படக்கூடிய தகுதியும் திறமையும் இருக்கிறதா நான் பார்க்குறேன். அப்போது குற்றம் செய்கிறார் ஸ்டாலின் அப்படின்னா, ஏன்னா ஸ்டாலினை வந்து நேரடியாக எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் இல்லாமல் உடனடியாக ஒரு ஃபோன் பண்ணி பேசக்கூடிய அளவுக்கு திருமாவளவன் வந்து வளர்ந்துருக்கிறார், அதில் மாற்று கருத்துக்கணும்.
ஆமா, உண்மை.
அப்படி இருக்கும்போது தனக்குள்ள அதிகாரத்தையும் தனக்குடைய வாய்ப்பையும் பயன்படுத்தி மக்கள் பயனுடைய வகையாக, தமிழக மக்கள் பயனுடைய வகையில் அதுக்கு எதிரான வினை வந்து இவர் ஆற்றி தான் ஆகணும். ஆனால் மௌனியாக இருப்பது அப்படின்றது எங்கேயோ இடிக்குது, எங்கேயோ இடிக்குது, வேற ஒன்றுமே இல்லை.
யோசிக்க வைக்கிறது.
ஸோ அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் இன்னும் ஒரு ரெண்டு சீட்டு கொடுத்தாங்கன்னா நமக்கு நல்லா இருக்கும். எதுக்கு நம்ம வந்து பேசி வந்து நமக்கான வருமானத்தை நமக்கான வாய்ப்பை கெடுத்துக்கணும்?
ஸோ அடுத்து வரக்கூடிய தேர்தல் இந்த கூட்டணி உடை உடைந்து அதிமுகவோட கூட்டணி இப்போ வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர்கள் வந்து அடிமையாக இருந்து பழக்கப்பட்டவர்கள், திமுகவின் அடிமையாக அவர்கள் தொடர்வார்கள்.
இப்போ இருக்க கூட்டணி அப்படியே அப்படியே
அப்படியே இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் இருக்குது. ஒருவேளை வந்து பாரதிய ஜனதா திமுகவுடைய கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். ஏன்னா வந்து
ஆ அது அதை பற்றி தான் கேட்கணும்னு நினச்சேன் சார். இப்போது ரீசெண்டாக கூட நம்ம எல்லாமே காணொலி டிவியில் எல்லாத்தையும் பார்த்துருப்போம். திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த நாணய வெளியீட்டு விழாக்கு போயிருக்காரு. அப்போ வந்து முதல்வர் அவர்கள் வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் அண்ணாமலை அவர்கள் கொடுக்குறார். உண்மையிலே ஒரு ஒரு ஜனநாயக அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு சோஷியல் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது நல்லா இருக்குது. அதையே வந்து எல்லாரும் வந்து ஒரு அலைன்ஸ்க்கான ஒரு இதுன்ற மாதிரி பார்க்குறாங்க. அது எப்படி அது வேறுபடுறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களும் சரி அண்ணாமலை அவர்களும் சரி எதிர் எதிர் கொள்கைவாதிகள். அப்படி இருக்கும்போது அவங்க தெளிவாக இருக்காங்க அவங்களோட பாயிண்ட்ல, நான் கூட்டணி வைக்க மாட்டோம். ஆனால் ஏன் அந்த மாதிரி ஒரு வார்த்தை சாளர்கள் வந்து கொண்டு
அண்ணாமலையை வந்து அவர் நீங்கள் சொல்கிறது மாதிரி அவர் அவருக்கு மரியாதையை அங்கீகாரத்தை கொடுத்தாரா அந்த நாணய வெளியீட்டு விழாவில்? மிக குறிப்பாக வந்து அந்த சமாதியில் வந்து எப்போ அண்ணாமலை கொஞ்சம் முன்னாடி வாங்க அப்படின்னு சொன்னது வந்து அவரை வந்து
சார்? ஒரு முதல்வர் அந்த வார்த்தை சொல்றாருன்னா மிகப்பெரிய விஷயம் சார்.
இல்லை அங்கீகரித்தாரா அப்படின்ற மாதிரி நான் பார்க்கல. என்னுடைய பார்வை வந்து அவரை அண்ணாமலையை அவமானப்படுத்தினார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். காரணம் என்னன்னா வந்து எதிரெதிர் கொள்கை உடையவர்களே, நீ தானே எங்கள் அப்பனை பேசின, இவ்வளோ திட்டின, இப்போ வா வணக்கம் வை அப்படின்ற மாதிரி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாரோ ஸ்டாலின் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அந்த உள்ளபடியே வந்து
அப்போ உங்க பார்வையில கோளாறு இருக்குன்னு நினைக்கிறேன் சார். அந்த மாதிரி எண்ணத்தோட ஒரு நபர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
இல்லை, ஏன்னா அவர்களுடைய பின்புலம் என்னன்றது நமக்கு தெரியும். அவர்கள் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து சரியாக பயன்படுத்துவாங்க. அது மிக குறிப்பாக வந்து அவமானப்படுத்துவதில் கில்லாடிகள் வந்து திமுக காரர்கள் அப்படின்னு தெரியும். நீங்கள் காங்கிரஸில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய இந்திரா காந்தியை வந்து எப்படியெல்லாம் வந்து அவருடைய தந்தையாக அறியப்படும் கருணாநிதியை அவமானப்படுத்துகிறாருன்றது நமக்கு தெரியும்.
அது காலநிலை வேற சார், இந்த காலநிலை என்பது வேறு சார்.
இல்லை, அப்படி இல்லை. எந்த விதையை விதைக்கிறோமோ அதுதான் வந்து அவுட்புட்டாக கிடைக்கும். நீங்கள் நெல்லை விதைச்சிட்டு வந்து கரும்பு கிடைக்குமான்னா கிடைக்காது. கரும்பு தோட்டத்தில் கரும்பு கிடைக்கும், நெல் தோட்டத்தில் நெல் நெல் கிடைக்கும். கருணாநிதியின் மகனாக அறியப்படும் ஸ்டாலினிடம் வந்து பெரிய அளவில் நீங்கள் வந்து மாற்றத்தையோ இல்லை வந்து ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்தையோ எதிர்பார்க்க முடியாது. அந்த வகையில் தான் நான் அந்த பார்வையை நான் வைக்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் இருந்த வேகம், பாஜகவின் மீது இருந்த மரியாதை அந்த நூறு ரூபாய் நாணயத்துக்கு வெளியீட்டுக்கு பிறகு வந்து குறைந்திருக்கிறது. தரந்தாழ்ந்த அரசியலை நோக்கி அண்ணாமலை போறாரோ அப்படின்ற ஒரு அச்சத்தையும் வெளிப்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து நீங்கள் அரசியல் நாகரிகம் கருதி வந்து மரியாதை செலுத்துவதை நம்ம எந்த ஒரு விதத்திலையும் வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் எந்த நேரத்தில் எந்த இடத்துல வந்து அதை நம்ம பயன்படுத்த போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தேர்தல் வரப்போது நம்ம நம்பி வந்து மக்கள் வந்து பெரிய அளவில் வந்து மாற்றத்தை நோக்கி காத்திருக்கிறாங்க அப்படின் போது
அது ஏன் சார் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து பங்கேற்கும் போது வராத ஒரு பேச்சு இவர் வந்து பங்கேற்கும் போது வருது?
தமிழகத்தில் தான் வந்து பாரதிய ஜனதாவுக்கான எதிர்ப்பு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கிறதும், மத்திய அரசாங்கம் அதாவது பாரதிய ஜனதா அரசாங்கம் கொண்டு வருகிற அத்தனை திட்டங்கள் மீதும் அவர்களை வந்து உள்ள விட மாட்டோம் அப்படின்றதுல அண்ணன் தம்பி மனநிலையில் அதிமுகவும் திமுகவும் ஏ நீ நானும் பங்காளி, நீ ஆட்சியில் இருந்தால் உனக்கு எழுபது, நான் எனக்கு முப்பதுன்ற கமிஷன் பேசிஸில் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. வேற ஒருத்தனை உள்ளே விடக்கூடாது, அப்படி உள்ள எவனாவது வந்தான் அப்படின்னா நம்ம குட்டு வெளிப்பட்டு விடும், நாமெல்லாம் அவமானப்பட்டு அடையாளம் தெரியாமல் போயிடுவோம், அதனால வந்து நீ நானும் பங்காளியாகவே இருப்போம் அப்படின்னு அவர்கள் தொடர்கிறார்கள். கூட்டாளிகள், கூட்டு திருடர்கள் அவர்கள். அப்படி மக்கள் சொல்றதையும் நம்ம பார்க்கணும்.
ஸோ திமுக அதிமுக ரெண்டுமே கூட்டு திருடர்கள் சொல்ல வரீங்க.
கூட்டு திருடர்கள் அப்படின்னு தான் மக்கள் பேசுகிறாங்க, நம்மளுக்கும் அப்படி தான் தோணுது. ஏன்னா இவர்கள் அடிக்கிற கூத்து வந்து சாதாரணமான கூத்து கிடையாது. எதிர்கட்சியாக வந்து எடப்பாடி பழனிசாமி பெரிய அளவில் வந்து எதிர்வினை ஆற்றுறதை நம்ம ஆற்றாமல் இருக்கிறது தான் நம்ம பார்க்குறோமே தவிர எதிர்வினை ஆற்ற வேண்டிய செயல்கள் கூட மௌனியாக இருக்கிறத நம்ம அப்படி தான் புரிஞ்சிக்க முடியுது. சமீ சமீப காலங்களில் வந்து சாராய ஊழலாக இருக்கட்டும், சாராய கள்ளச்சாராய திருட்டு, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கூட இப்போ ஒரு அந்த பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாக ஒருத்தன் செத்து போயிட்டு இருக்கான், அவனுக்கான எதிர்வினைகளை கூட பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி இது நிகழ்வுகள் தொடர்கதையாவதும் காவல்துறை வந்து பெரிய அளவில் வந்து
கள்ளக்குறிச்சி. ஆமாம், எதிர்கட்சிகள் முக்கியமாக வாயை திறக்காம இருக்குது, கூட்டணி கட்சிகளே வாயை மூடிட்டு இருக்கு. ஒன்றுமே இல்லை சார், அந்த வேங்க வயல் விஷயம் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் மேலே ஆச்சு, இன்னி வரைக்கும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கல. ஆனால் கூட்டணி கட்சிகள் கூட முக்கிய தலைவர் வாயை திறக்காம இருக்கார்.
ஆமாம், அதனால தான் நான் வந்து இவர்களெல்லாம் கூட்டு திருடர்கள் அப்படின்ற மக்கள் மனநிலை நம்ம பிரதிபலிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
அதுதான் வந்து
ரொம்ப வருத்தமான விஷயம். உங்கள் வீட்டில் இந்த ஒரு நிகழ்வோ உங்கள் ஊரில் ஒரு நிகழ்வோ நடந்துருந்ததுன்னா நீங்கள் சாதாரணமாக விட்டுட்டு போயிடுவீங்களா? நீங்கள் ஒரு அரசியல் மாண்புமை மிக்க கட்சிக்கு சொந்தக்காரராக தலைமைக்கு வந்திருக்கீங்க. எதிர்கட்சி தலைவர் பதவி அப்படின்றது மிகப்பெரிய பதவி. என்ன கேட்டால் முதலமைச்சர் பதவிக்கும் மேலானது எதிர்கட்சி தலைவர்.
உண்மை உண்மை மேலான பதவி உண்மை.
அப்படி இருக்கும்போது
ஆனால் தா திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது தன் பொறுப்பை முறையாக செய்தார் என்பது எல்லாரோட ஒரு கூற்றாக இருந்தது. ஏன்னா இதே எடப்பாடியார் சிஎம்ஆ இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக தரமான சில விஷயங்கள் செஞ்சார், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது அது.
ஆமாம், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ஆனால் இப்போ இருக்க எதிர்கட்சி தலைவர் அப்படியே திமுகவோட சேர்ந்து டிராவல் பண்ற மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, இப்போ மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எதிர்கட்சி இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்து பல கொலை சம்பவங்கள் நடந்தது. இன்னும் ஒருபடி மேலே போய் ஜெயலலிதா கொலைக்கு இவர்தான் காரணம் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை வந்து ஸ்டாலின் அவர்களே வந்து வெளிப்படுத்தினார்.
உண்மை உண்மை ரைஸ் பண்ணார்,
அதுக்கான வழக்குகளும் அதுக்கான ஆதாரங்களையும் வந்து கவர்னர் மாளிகையில், ஆளுநர் மாளிகையில் கொண்டு போய் கொடுத்தாரு.
கொடுத்தார்.
பதினேழு பதினெட்டு அமைச்சர்கள் வந்து சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா இணக்கமாக செயல்பட்டு வர காசை வாங்கிட்டு வம்பு இழுக்காமல் ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணலான்ற மனநிலையில்
ஆமாம் சார், அதெல்லாம் கூட விசாரிக்கிற தனி கமிஷன் போடுறேன், மூணு இப்போ மூணு வருஷம் ஆச்சு, நிறைய கமிஷன் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னாங்க, எதுவுமே இது வரைக்கும் எஃபெக்டிவ் வந்த மாதிரி தெரியல.
கமிஷன் எல்லாம் கமிஷனுக்காக வேலை செய்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. கமிஷனர்கள் பெரும்பாலானவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு அதிகாரத்தில் இருக்க இருந்த கமிஷனர்களாக இல்லாமல் திமுக ஆட்சியில் இருக்குன்னா திமுகவை ஆதரவாளர்களாக இருந்தவர்களை வந்து கமிஷனராக போடுறதும், அவர்களுக்கு வந்து அந்த ரிட்டையர்டுக்கு அப்புறம் ஒரு பணம், அரசாங்கத்தோடைய பணத்தையும் அந்த சொகுசு வாழ்க்கையும் விட முடியாது, நம்ம ஒரு ஆதரிச்சுப்போம், நம்ம பணமாக போகுது அப்படின்ற மனநிலையில் கமிஷனர்களை வந்து இவர்கள் வந்து பணியமர்த்துகிறார்கள். சும்மா அவங்க டைம் பாஸுக்கு கமிஷன் அப்படின்ற பேரை ஊர் ஊறுகாயை பயன்படுத்துகிறார்கள். அதுக்கு ஊதாரித்தனமாக நம்மளுடைய மக்கள் வரி பணம் செலவிடப்படுகிறது அப்படின்றது வருத்தத்துக்குரிய செய்தி. எந்த கமிஷனும் வந்து போட்டோ அது அதுக்கான விடையை வந்து அவர்கள் ஒரு அறிக்கையாக கொடுத்தோ இல்லை வந்து அந்த அறிக்கையில் வந்து உண்மையாகவே வந்து அவர்கள் வந்து நெறியாளர்களாக ஒரு நேர்மையாளர்களாக செயல்பட்டதாக நம்ம பார்க்கல. அது சமீபத்தில் வந்து இந்த நீட் தேர்வுக்கு ஒரு கமிஷன் போட்டாங்க.
நீட்.
அந்த கமிஷனில் வந்து நீ இந்த கை கயிறு சம்பந்தமான நிகழ்வுகள்லாம் எழுதியிருந்ததெல்லாம் பார்க்கும்போது இவர்களெல்லாம் அவமானத்தின் சின்னங்கள். இவர்களை எப்படி வந்து கமிஷனராக இவர்கள் ஆட்சியாளர்கள் நியமிக்கிறார்கள்? அவனுக்கு தான் புத்தி இல்லை, உனக்கு எங்கடா போச்சு அப்படின்னு சாதாரண மொழியில் மக்கள் சொல்கிறதையும் நம்ம பதிவு செய்ய வேண்டும்.